நம்மளோட தாத்தா பாட்டி அம்மா அப்பா நமக்கு சொன்ன ஒரு குரங்கு கதை தான் இது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. இதை கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தாத்தாவாகட்டும், நம்மளோட பாட்டி, நம்மளோட அம்மா அப்பா, இதில் யாராவது ஒருத்தவங்க நமக்கு சொன்ன ஒரு ஸ்டோரி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் கேட்டிருப்பீங்க இந்த ஸ்டோரியை. நான் ஆரம்பித்தோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த ஸ்டோரி மட்டும் இல்லை, அந்த ஸ்டோரியை இந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி நான் மாற்றி சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக கேளுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது குரங்குகள் பற்றின ஒரு ஸ்டோரி தான். நான் இப்படி ஸ்டார்ட் பண்ணோடனே உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். குரங்குகள் பற்றி நிறைய கதைகள் இருக்குது. இருந்தாலும் நான் ஸ்டார்ட் பண்ணோடனே கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொப்பி வியாபாரி. அந்த தொப்பி வியாபாரி பார்த்தீங்கன்னா, என்ன சிரிக்கிறீங்க, கண்டுபிடிச்சிட்டிங்க தானே? கேளுங்க. ஆனால் இந்த ஸ்டோரி கிடையாது, செகண்டாக சொல்கிற ஸ்டோரி தான் நான் சொல்கிற ஸ்டோரி. ஓகேங்களா? ஒரு தொப்பி வியாபாரி காட்டுக்குள்ளே போகிறாரு. நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை இல்லையா, அதனால் தெரிஞ்ச விஷயத்தை ஏன் சொல்லணுன்றதுனால ஷார்ட்டாக சொல்கிறேன். காட்டுக்குள்ளே போகிறாரு. தொப்பிகளை வியாபாரம் பண்ணிவிட்டு ரொம்ப அவருக்கு களைப்பு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு மரத்தோட நிழலில் போயிட்டு களைப்பாடுறதுக்காக தன்னோட தொப்பிகள்லாம் பக்கத்தில் வச்சுட்டு அவர் ஓய்வெடுக்கிறாரு. அந்த ஓய்வெடுக்கிற நேரத்தில் குரங்குகள் கூட்டம் அங்கே வருது. அந்த தொப்பிகளை பார்க்குது. உடனே அங்கே இருக்கிற தொப்பிகள்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து தன்னோட தலையில் போட்டுக்குதுங்க. இவர் தொப்பிக்காரு கொஞ்ச நாள் கழித்து கண்ணை விழித்து பார்க்குறாரு. விழித்து பார்த்தோன்னே பக்கத்தில் இருந்த தொப்பிகளை காணும். என்னடா காணும்னு இவருக்கு ஒரே பதட்டம். உடனே மேலே பார்க்குறாரு. குரங்குகள் எல்லாம் மரத்து மேலே வச்சுட்டு தன்னோட தலையில் போட்டிருக்குங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. கீழே இருக்கிற கற்களை எடுத்து வீசுகிறாரு. அந்த குரங்குகளும் தன்னோட தலையில் உள்ள தொப்பிகளை அவர்கிட்ட தூக்கி போட்டுடுது. உடனே அதை எடுத்துகிட்டு அவர் ரொம்ப ஹாப்பியாக போயிடுறாரு, ரொம்ப மகிழ்ச்சியாக போயிடுறாரு. இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம், கண்டிப்பாக கேட்டிருப்போம். இதுவும் வந்து 90 கிட்ஸ், 80 கிட்ஸ் இவங்கெல்லாம் ரொம்ப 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 இந்த ஸ்டோரியை கேட்காதவங்க இருக்கவே முடியாது. அதையும் இல்லாமல் ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதை நான் எப்படி சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத கேளுங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டத்திற்கு தகுந்த மாதிரி உள்ள ஸ்டோரி தான் இது. ஓகேங்களா?
அதே மாதிரி சேம் அதே மாதிரி ஒரு தொப்பி வியாபாரி காட்டுக்குள்ளே போகிறாரு. போகும்போது தொப்பிகளை வியாபாரம் பண்ணி அவருக்கு வந்து ரொம்ப களைப்பாயிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு மரம் இருக்குது, ஒரு பெரிய மரத்துக்கு அடியில் போயிட்டு களைப்பாடுறதுக்காக தன்னோட பக்கத்தில் தொப்பிகளை வச்சுட்டு இவர் ஓய்வெடுக்கிறாரு. அப்படி ஓய்வெடுக்கிற நேரத்தில் பார்த்திங்கன்னா தொப்பிகளெல்லாம் காணோம். உடனே இவருக்கு ஒரே வியப்பு, என்னடா தொப்பிகள் இங்கே வச்சுருந்தோமே இப்படி காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வியப்பாக இருந்தாலும் இவருக்கு ஒரு மௌனமாக ஒரு சிரிப்பை சிரிக்கிறார். சிரிச்சுட்டு மேலே பார்க்குறாரு. தெரியும் நீங்கள் தான் எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு அப்படியே போயிட்டு கீழே இருக்கிற கற்கள் எடுத்து மேலே வீசுகிறாரு. மேலே வீசினோடனே தன்னோட தொப்பிகள்லாம் கீழே வந்துருன்ற ஒரு நம்பிக்கையில் வீசிகிட்ருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா தொப்பிகள் கீழே வரலை. ஏன் வரல? கொஞ்சம் யோசிங்களேன். இந்த கேப்பில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுங்களேன். அதுக்கப்புறம் மீதியை சொல்கிறேன். ஒரு 2 நிமிஷம். ஓகே, ஏன் அப்படின்னா குரங்குகள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரே சிரிப்பு குரங்குகளுக்கெல்லாம். சிரிச்சுட்டு, என்ன தொப்பியை நான் திரும்பி கொடுத்துருவேன், தூக்கி எரிஞ்சிருவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிரிப்பு தாங்க முடியல அந்த குரங்குகளுக்கு. உடனே இவரும் பார்த்துட்டு நிற்கிறாரு. ஆமாம், எங்கள் தாத்தா, அந்த தொப்பிக்கார் சொல்கிறார், எங்கள் தாத்தா இந்த கதையை சொல்லியிருக்காரு எனக்கு. எங்கள் தாத்தா அந்த மாதிரி வியாபாரம், அதாவது முன்னாடி சொன்ன கதையோட அந்த கதை ஸ்டோரி சொன்னோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டோரி சொன்னால் அந்த ஸ்டோரியோட பேரன் தான் இவர். அவர் தாத்தா, இவர் பேரன். எங்கள் தாத்தா என்கிட்ட எல்லா கதையும் சொல்லிட்டாரு. எங்கள் தாத்தா இது மாதிரி களைப்பாடுற நேரத்தில் பக்கத்தில் வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கிறப்ப நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. அப்போ வந்து எங்கள் தாத்தா தொப்பிகளை காணும்னு சொல்லிட்டு கல்லை எடுத்து வீசியிருக்காரு. உடனே நீங்களும் அந்த தொப்பிகளை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாரே, ஆனால் நீங்கள் அப்படி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு தொப்பிக்கார் வந்து குரங்குகளை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு குரங்குகள் என்ன சொல்கிறாங்க, சிரிச்சிட்டு, உனக்கு மட்டும்தான் தாத்தா இருப்பாங்களா, எங்களுக்கு இருக்க மாட்டாங்களா? எங்கள் தாத்தா எந்த ஸ்டோரியும் எங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குகள் சொல்லுது. அந்த குரங்குகளோட தாத்தா என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும், ஸோ அதனால் அவங்க கற்கள் எடுத்து வீசியிருப்பாங்க, திரும்ப நீங்கள் தொப்பி எடுத்து போடாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இது ஜஸ்ட் ஒரு கதை தாங்க. இது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டியோ எனக்கு நான்லாம் நிறைய கதை கேட்டிருக்கேன். நம்ம தாத்தா பாட்டியோ என் பசங்களுக்கு இப்போ கதை சொல்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிறத விட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க கேட்க மாட்றாங்க. அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா எனி டைம் பார்த்திங்கன்னா மொபைல், மொபைல், டிவி இந்த மாதிரி இருக்காங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ நான் போட்டேன். அப்படி இருக்காதீங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலத்தில் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டிங்களை அதாவது நம்ம இருப்போம், தாத்தா பாட்டிங்க இருக்க மாட்டாங்க கதை சொல்கிறதுக்கு. ஸோ அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட பெரியவங்க கதை மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மக்கிட்ட சொல்ல வராங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு பழகுங்க. அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம், அந்த விஷயத்த சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனசில் என்ன இருக்கோ அவங்கள்ட்ட கேளுங்க. இதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எல்லோரும் ஒரு மொபைல் எடுத்துகிட்டு ஒரு மூளை பிடிச்சிக்கிறோம், அதில் போய் உட்காந்துடுறோம். ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அது. மொபைல் வேணும் தான், மொபைல் யூஸ் பண்ணணும் தான். அதே சமயம் ஒரு பெரியவங்க நம்மள்ட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாங்கன்னா அதில் 1000 விஷயம் இருக்கும். நமக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுதோ, நமக்கு ஒரு தப்பான ஒரு சூழ்நிலை நம்ம மாட்டிக்கிட்டாலோ, அந்த நம்ம அப்பா அம்மாவோ நம்ம தாத்தா பாட்டியோ சொன்ன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அவங்க கடந்து வந்த பாதை நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்களா, அதில் சொல்லியிருந்த விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு உதவிகோளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நம்ம யாரும் நம்ம பெரியவங்க நம்மள்ட்ட என்ன விஷயம் சொன்னாலும் ஷேர் பண்ணாலும் அதை காது கொடுத்து கேளுங்க. கேட்டு அவங்க அவங்க பண்ண மாதிரியே நம்மளும் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. அந்த விஷயங்களை கேட்டிங்கன்னா நம்மளோட காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வர பிரச்சனைகளை நம்ம ஈஸியாக சமாளிக்கலாம். அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இனி வர காலங்களில் வந்து மொபைல் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஏதாவது ஒன்று வேணும்னா டக்குன்னு மொபைல் எடுத்து பார்த்துடுறோம். அது மாதிரி இருக்காதிங்க. இந்த குரங்குகள் வந்து இப்போ உஷாராக இருக்குன்னா காரணம் என்ன? குரங்குகளோட தாத்தா சொன்னதை கேட்டதுனால உஷாராக இருந்துச்சு. குரங்குகளோட குணம் என்ன? நம்ம ஒரு பொருளை தூக்கி போட்டோம்னா திருப்பி அது நம்மக்கிட்ட கொடுத்துரும். அதுதான் குணம். ஆனால் அது குணத்தை மாற்றிருக்கு அப்படின்னா என்ன காரணம்? அவங்க தாத்தா பாட்டி. அப்போ அவங்க சொன்ன விஷயங்களை கேட்டதுனால, காது கொடுத்து கேட்டதுனால இன்றைக்கி அந்த தப்பை, அதாவது அது பண்ணுற நேச்சுரலான விஷயத்தையே அதை மாற்றி பண்ணியிருக்கு. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, tata. Next வீடியோவில் பார்க்கலாம்.